இந்த ஸ்டூல் எவ்வளவு?
நூற்றி ஐம்பத்தொம்போது. இதுவும் நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பத்தொம்போதா? இந்த பக்கெட் எவ்வளவு?
இதுவும் நூற்றி ஐம்பது.
மூணுமா?
இல்லை, ஒன்று நூற்றி ஐம்பது.
ஒன்று நூற்றி ஐம்பத்தொம்போது.
ஆமாம்.
எது எடுத்தாலும்.
ஆமாம். அது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பத்தொம்போது தான்.
இன்னும் என்னென்ன இருக்குது?
இன்னும் நிறைய இருக்குது, உள்ளே வாங்க காமிக்கிறேன்.
இந்த செல்ஃபி ஸ்டிக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபா. இந்த வெயிட் மிஷின், இந்த mega brush, rope clips, colour clips, hangers. இந்த ஃபேன் பாருங்கள், இது நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபா. Wall stickers, water can, steel water can. இந்த ஹெட்செட்டு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபா. டூல்ஸ், ஹேமர்ஸ், எல்லா டூல்ஸுமே இருக்குது. ஹார்ட்வேர்ஸ், கூலி கத்தி பாருங்கள், இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி நைன். பூட்டு சாவி, கிளாக்ஸ், பிக்சர்ஸ், பெரிய பெரிய படங்கள், மிரர்ஸ், பீங்கான் ஜாடிகள், மென்ஸ் ட்ராக்ஸ், இந்த T-shirts full hand, so men's shorts, குழந்தைகளுக்கான ரெடிமேட், பெண் குழந்தைகளுக்கான ரெடிமேட், லேடிஸ்க்கான tracks, pant, X L double X L நைட்டிகள், tops, இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். டைனிங் டேபிள் மேட், இது bed spreads, kitchen mat, Turkey top, door screen, bedsheets, எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. இது ஒரு கல்யாண மண்டபத்தில் தான் போட்டிருக்காங்க. இந்த கல்யாண மண்டபம் அப்படின்னா மதுரை கணேஷ் ஆர்ட் லேப்ஸ் இருக்குது. அது பக்கத்தில் செல்லம் சரஸ்வதி இருக்கும். அது கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தீங்கன்னா உங்களுக்கு மதுரை சிட்டி சென்டர் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் அந்த petrol bunk இருக்கும். அது பக்கத்து சந்தில் அப்படியே நீங்கள் உள்ள நுழைஞ்சு வந்தீங்கன்னா ஓப்லா திருமண மண்டபம் இங்கே தான் வந்து இருக்குங்க.